السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினரின் பெருமையை பற்றி இறைவன் குர்ஆனிலே பேசுகிறான். இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜிஸ் அஹ்லல் பைத் வ யுத்தஹிரக்கும் தத்ஹீரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தை சார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா உங்களிடமிருந்து மாசுகளை அகற்றி உங்களை தூய்மைப்படுத்தவே விரும்புகிறான் என்று இறைவன் புகழாரம் சூட்டுகிறான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் புனிதர்களாக பரிசுத்தமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதால் தான் ஜக்காத் அவர்களுக்கு நாம் கொடுத்தால் அது நிறைவேறாது. அவர்களுக்கு நாம் ஜக்காத்து கொடுத்தால் நமக்கு நிறைவேறாது. அவர்கள் ஜக்காத்தை வாங்குவது அவர்களுக்கு தடுக்கப்பட்டதாகும், ஹராமாகும். காரணம், இந்த ஜக்காத் என்பது அவுசாஹுன்னாஸ், மக்களுடைய அழுக்கு பொருள். அவர்கள் தங்களுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கொடுக்கின்ற போது மீதம் இருக்கிற செல்வம் தூய்மை அடைகிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் இவர்கள் கொடுத்த அந்த ஜக்காத்து ஒரு வகையிலே அழுக்கு பொருள் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித குடும்பத்தினருக்கு தகாது. காரணம், அவர்கள் புனிதமானவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிட்டாங்க, ஜக்காத் என்பது எனக்கோ என் குடும்பத்தினருக்கோ ஆகாது அப்படின்ட்டாங்க. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை யாராவது கொடுத்தால் இது ஜக்காத்தா அல்லது கொடையா என்று கேட்பாங்க, கிஃப்டா அப்படின்னு கேட்பாங்க. இது கிஃப்ட்டு அப்படின்னு சொன்னாக்கா அதை வாங்கி கொள்வாங்க, ஜக்காத் என்று சொன்னால் வாங்க மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் ஹலரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கையிலே ஒரு போர்வையை கொண்டு வந்தார்கள். அப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள அழைக்கிறாங்க, அந்த போர்வைக்குள்ளே வைத்து கொண்டார்கள். இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கிறாங்க, அவங்களையும் அந்த போர்வைக்குள்ளே வைத்து கொண்டார்கள். பிறகு இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து போர்வைக்குள்ளே வைத்து கொண்டார்கள். பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அந்த போர்வைக்குள்ளே வைத்து கொண்டார்கள். இப்பொழுது அந்த போர்வைக்குள்ளே நால்வர் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இறைவனே, ஹாவுலாய் அஹ்லு பைத்தி, இவர்கள்தான் எனது குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்றார்கள். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த வகையிலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மற்ற துணைவர்களும் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி காலகட்டம் அது. அந்த நேரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு மட்டும் ஒரு ரகசிய செய்தியை சொன்னாங்க. இதை கேட்டதும் அழுதார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அடுத்து இன்னொரு செய்தியையும் ரகசியமாகவே சொன்னார்கள். இப்பொழுது சிரித்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அந்த இடத்திலிருந்து மற்றவர்களெல்லாம் கலைந்ததற்கு பின்னாலே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட கேட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த இரண்டு ரகசிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டாங்க. காரணம், முதலாவதா சொன்னபோது நீங்க அழுதீங்க, அடுத்து அவங்க சொன்னபோது சிரிச்சிங்க, அப்படி என்ன சொன்னாங்க ரகசியமா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ரகசியமாகத்தானே அதை சொன்னாங்க, ரகசியமாக சொன்னதை உங்களுக்கு நான் வெளிப்படுத்த விரும்பல அப்படின்னு சொல்லலை. அதற்கு பிறகு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு மறைந்ததற்கு பின்னாலே நான் கேட்டேன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட அப்படின்னு சொன்னா, இது அவங்ககிட்ட உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்குது. அப்படி என்ன அந்த ரெண்டு ரகசிய செய்தியா இருக்கும் அப்படின்னு உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்குது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்ததற்கு பின்னாலே நான் கேட்டேன், அது என்ன ரகசிய செய்தி, இப்போதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம விட்டு மறைஞ்சிருக்காங்கல்ல, சொல்லுங்களேன் அப்படின்னு. இப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என்னட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொன்ன ரகசிய செய்தி, ஃபாத்திமாவே, ஒவ்வொரு வருடமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை ஒரு தடவை என்னிடம் எடுத்து காண்பிப்பார்கள். ஆனால் இந்த வருடம் என்னிடம் இரண்டு தடவைகள் எடுத்து காண்பித்து விட்டார்கள். ஆகவே இவ்வுலகை விட்டும் நான் போகப் போகிறேன் என்பதனுடைய அடையாளம்தான் இது. இன்னும் சிறிது காலத்தில் உங்களை விட்டும் நான் பிரிய போகிறேன் என்றார்கள். இதை கேட்டதும் அந்த செய்தியை ஜீரணிக்க முடியாமல் நான் அழுதேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டும் பிரிய போகிறார்களே என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே அழுதேன். அடுத்து ஒரு ரகசிய சொ-, சொன்னாங்க, ஃபாத்திமா, இன்னைக்கு அவ்வளவு அஹ்லு பைத்தி, நீதான் எனக்கு பிறகு நம் குடும்பத்திலே என்னை முதல் முதலாக வந்து சேரக்கூடியவராக இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, சொர்க்கத்து பெண்களின் தலைவியாகவும் நீங்கள் இருக்க போகிறீர்கள் என்றார்கள்.
இதை கேட்டு நான் சிரித்தேன் என்றார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு போறாங்க என்கின்ற போது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுகிறார்கள். அடுத்த வாசகம், ஃபாத்திமாவே என்னை நீதான் முதல் முதலாக வந்து சந்திப்பாய் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்ம குடும்பத்தில் எனக்கு பிறகு முதல் முதலாக இவ்வுலகை விட்டும் செல்லக்கூடியவர் நீங்க தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே சிரிக்கிறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. காரணம் என்னன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் பிரிந்து எப்படி இருப்பது என்று நினைத்த நேரத்திலே சீக்கிரமாக நான் மறு உலகம் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சந்திப்பேன் என்று நான் நினைத்த போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது என்கிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் அன்பு கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியர்கள் விஷயத்திலும் கூட அஹ்லுல் பைத் என்கின்ற வாசகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகித்திருக்கிறார்கள். எப்படின்னு சொன்னா, ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நிக்கா செஞ்சதுக்கு பின்னால வலிமா விருந்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. வந்த சில பேர்களை, சில தோழர்களை அழைத்தார்கள். வந்தவர்கள் எல்லாம் உணவு உண்டார்கள், சென்று விட்டார்கள். ஆனால் அங்கே வந்த இரண்டு பேர் மட்டும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இரண்டு பேர் அல்லது மூன்று பேர் இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். போக மாட்டேன் என்கிறார்கள். மற்றவெல்லாம் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது பொறுமையாக இருந்தார்கள். சரி, கொஞ்ச நேரம் இருப்பாங்க, போயிடுவாங்க என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் போகவில்லை, பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி, இன்னும் சிறிது நேரத்தில் போய்விடுவார்கள் என்று நினைத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுதும் போகவில்லை, பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க, நம்ம வீட்டில் இருக்கிறதுனால தானே அவங்களும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம், நம்ம போயிட்டோம்னு சொல்லி அவங்க வெளியே வந்துடுவாங்க, அதுக்கு பிறகு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துக்கிறலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு செய்து வீட்டை விட்டும் வெளியே சென்றார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள வீட்டுக்கு போயிட்டு மரம் வந்தாங்க. அவங்கள சந்திச்சுட்டு மரம் வந்தாங்க. ஏன்னா விருந்தினர் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்காகத்தானே வலிமா விருந்து. வெளியே போனவங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போனவொடனே அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லல் பைத் அப்படிங்கிறாங்க. அஹ்ல பைத்தே, உங்களுக்கு அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும் அப்படிங்கிறாங்க. போயிட்டு வந்தா அப்போது இவங்க போகவே இல்லைங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளம் கொஞ்சம் சஞ்சலப்படுகிறது. ஏன்னா வீட்டிலே இருக்கிறாங்களே, ஏன்னா வீட்டில் மற்ற காரியங்கள் நடக்க வேண்டும் அல்லவா? இப்போ ஆண்கள்லாம் வந்திருந்தால் பெண்கள் எல்லாம் அவர்களுடைய இடத்தில் தான் இருந்து கொண்டிருப்பார்கள். வீட்டிலே மற்ற பணிகள் நடக்காது. மற்றவர்கள் விருந்து வழங்க வேண்டும் என்றாலும் இடையூறாக இருக்கும். ஆகவே தான் நம்ம வெளியே வந்ததுக்கு பிறகும் கூட இவங்க வரலையே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் சஞ்சலப்பட்டாங்க. அது இறைவனுக்கு பொறுக்க முடியவில்லை. இறைவன் வசனத்தையே இறக்கி வைத்து விட்டான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, லா ததுஹுலு புயூத்தன் நபியி இல்லா அன் யூதன லக்கும் இலா துஆமின் கைர நாதிரீன இனாஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்துண்ண உங்களை அழைத்தால் அவர்கள் இல்லம் செல்லலாம், இல்லையானால் அவர்கள் இல்லம் நீங்கள் செல்லக்கூடாது. ஃபைதா துஐம்தும், நீங்கள் செல்கிறீர்கள், அங்கே சாப்பிட்டு முடித்து விட்டால் ஃபன்தஷிரு, வீட்டை விட்டும் வெளியே வந்து விடுங்கள். வலா முஸ்தஅனிசீன லிஹதீஸ், அங்கே உட்கார்ந்து கொண்டு பேசிக்கொண்டெல்லாம் இருக்காதீர்கள். எது நடக்குதோ அதையே குறிப்பிட்டு இறைவன் வசனத்தை இறக்கி வைத்தான். ஏன் இப்படி அங்க பேசிக்கிட்டே நீங்க இருக்கக்கூடாது? இன்ன தாலிக்கும் கான யூதின் நபிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உங்களுடைய இந்த செயல்பாடு நோவினையை கொடுக்கிறது. இந்த நோவினையை கொடுக்க உங்களுக்கு அனுமதி கிடையாது. அவர்கள் உங்களிடம் சொல்லியிருக்கலாம் தான், கொஞ்சம் போங்களேன் வீட்டில் வெளியே இருக்குதுன்னு. எப்படி சொல்றது? விருந்தாளிகளாக வந்தவங்கள வீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது கொஞ்சம் வெளியே போங்கன்னு சொல்ல முடியுமா? அவர்கள் சொல்லவில்லை உங்களிடம். ஏன் தெரியுமா? ஃபயஸ்தஹி மின்கும், உங்களிடம் சொல்வதற்கு அவர்கள் வெட்கப்படுகிறார்கள். அடுத்து அல்லாஹ் சொன்னான், வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக், இந்த சத்தியத்தை சொல்ல நான் வெட்கப்பட மாட்டேன், வெளியே வாங்க என்று அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கி வச்சுட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளம் நோவினை அடைகிற அளவிற்கு யாரும் நடக்கக்கூடாது என்பது ஒன்று. ஒரு இல்லத்திற்கு விருந்தாளிகளாக நாம் சென்றால், விருந்துண்ண குறிப்பாக சென்றால் அதற்குண்டான ஒழுங்கையும் அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலம் கற்றுத் தருகிறான். சில பேர் இன்னைக்கு அப்படி இருக்கிறாங்க, சாப்பாடு போனாக்கா சாப்பிட்டமா வந்தமான்னு இல்லை, அங்க உட்கார்ந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதையே வேறு வார்த்தையில சொன்னா அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர் உள்ளூர் பற்றி பேசுவாங்க, அப்புறம் வட்டத்தை பற்றி பேசுவாங்க, அப்புறம் மாவட்டம், அப்புறம் மாநிலம், அப்புறம் நாடு, அப்புறம் உலகம். ஏன்னா பேச முடிஞ்சுட்டா அடுத்து வேணும்ல, பேசிக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. இது அந்த வீட்டுக்காரருக்கு எவ்வளவு பெரிய இடையூறை ஏற்படுத்தும் என்பதைத்தான் இறைவன் வசனத்தின் மூலம் ஒரு ஒழுங்கையும் பண்பாட்டையும் நமக்கு கற்றுத் தருகிறான். சரி, இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துக்கு போனாங்கல்ல, அப்ப அஹ்லல் பைத் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க, என்னுடைய வீட்டிலே வசிப்பவர்களே என்று தங்களுடைய துணைவியாரை அழைக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹும்மு என்கிற இடத்துல, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில் இருக்க ஒரு இடம், தண்ணீர் உள்ள இடம், அந்த தண்ணீர் உள்ள இடத்திற்கு தான் ஹும்மு என்று சொல்லுவாங்க. அந்த இடத்துல அருமை தோழர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னாங்க. அருமை தோழர்களே, இன்னி தாலிக்குன் ஃபீக்கும் சகலைன், உங்களிடம் நான் இரண்டு கனமானவற்றை விட்டு செல்கிறேன், அந்த இரண்டையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவற்றில் ஒன்று பெரியது, அதுதான் கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம். அதிலே ஒளி இருக்கிறது, நேர் வழியும் இருக்கிறது.
அதனுடைய அருமை பெருமைகளை எல்லாம் சொல்லி அந்த வேதத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று இறைவன் வலியுறுத்தினான் என்பதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களுக்கு சொல்லி காட்டுறாங்க கிதாபுல்லாவை பத்தி. அடுத்து சொன்னாங்க அஹ்லு பைத்தி அப்படிங்கிறாங்க, என்னுடைய குடும்பத்தினர்களையும் நான் உங்களிடம் விட்டு செல்கிறேன். உதைக்கிருக்குமுல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி. இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவை ஒரு விஷயத்தை சொல்றாங்க, என் குடும்பத்தினர் விஷயத்தில் அல்லாஹ்வை உங்களை நான் நினைவூட்டுகிறேன், என் குடும்பத்தின் விஷயத்தில் அல்லாஹ்வை உங்களை நான் நினைவூட்டுகிறேன், என் குடும்பத்தினர் விஷயத்திலே அல்லாஹ்வை உங்களுக்கு நான் நினைவூட்டுகிறேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இங்க பாருங்க, ரெண்டு விஷயம். அதுல ஒன்னாவதா கிதாபுல்லா அப்படிங்கிற அல்லாஹ்வின் வேதம், ரெண்டாவதா சொல்லுங்க அஹ்லு பைத்தி. அதை நிப்பாட்டி இருக்கலாம்ல, மூணு தடவை சொல்றாங்க. ஏன் தெரியுமா? கிதாபுல்லாவை எடுக்கிற விஷயத்துல எல்லாரும் ஆ சரிதான் குர்ஆன் எடுத்துக்கிற வேண்டியதுதான் அப்படின்னு எல்லாமே எடுத்துக்கிடுவாங்க. ஆனா அஹ்லு பைத்தி என்று சொன்னது சிலருக்கு ஜீரணிக்காது. இன்றைக்கும் ஜீரணிக்காதவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அது என்ன அவங்களை எடுத்துக்கொள்வது, அவங்களை என்ன பின்பற்றது என்று இன்றைக்கும் தத்துவம் பேசுறவங்க இருக்கிறாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மும்முறை கூறினார்களோ என்று நாம் நினைக்க வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ்வை நினைவூட்டுகிறேன் என் குடும்பத்தினர் விஷயத்தில் என்று சொல்லி காட்டினார்கள். அப்புறம் குர்ஆன் சொன்ன இடத்திலே என் குடும்பத்தினர் குர்ஆனுக்கு கொடுக்கிற விளக்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் இதை சொன்னார்கள். என் குடும்பத்தினரை நீங்கள் அரவணைக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆகவேதான் ஒரு சமயத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்வதற்காக தண்ணி கொண்டு வந்து வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்ய வர போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வச்சுட்டாங்க. வச்சுட்டு வந்துட்டாங்க. ஆனா இவங்க தான் வச்சாங்கன்னு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த தண்ணீரை யார் வைத்தது அப்படின்னாங்க. அங்கிருந்தவங்க சொன்னார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் வச்சாங்கன்னு. உடனே துவா செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம ஃபக்கிஹுஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் இவருக்கு மார்க்கத்தினுடைய விளக்கத்தை வழங்குவாயாக. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மார்க்கத்தின் விளக்கம். ஆகவேதான் இந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கெல்லாம் விளக்கம் அளித்தவர்கள் பல இமாம்கள், பல பெரியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு விரிவுரை வழங்கியவர்களில் தலைவர் என்கின்ற பெயர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குத்தான் உண்டு. ஒன்றை பெறுவதாக இருந்தால் ஒன்றை கொடுத்துத்தான் என்பதையும் இங்கே நாம் பார்க்கலாம். அது மட்டுமில்லை, பணி விடையிலே மிகப்பெரிய உயர்வும் சிறப்பும் இருக்கிறது என்று அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். பெரியவங்களா இருந்தால் பணிவிடை செய்யணும், ஹிதுமத்து செய்யணும். அதுல பல பிரயோஜனம் இருக்கு. பாருங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த துவா ஏன் கிடைச்சிச்சு? உதவி செய்வது தண்ணி கொண்டு போய் கொடுத்தாங்க, கிடைச்சிட்டுங்க துவா. கடைசி என்ன ஆகி போச்சு? வேறு யாருக்கும் இல்லாத சிறப்பு அவருக்கு கிடைத்து விட்டது. எந்த அளவுக்கு தெரியுமா?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் சில பெரிய வயதிலே மூத்த சஹாபா பெருமக்களை அழைத்து வைத்து கொண்டு ஆலோசனை செய்வாங்கள் அல்லவா? அதிலே ஒரு சிறுவரும் இருப்பார். சிறுவன் இளைஞர், யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. வயதிலே மூத்த சஹாபா பெருமக்களுக்கு ஒரு உறுத்தல் இருந்தது. நம்ம எல்லாம் வயது மூத்தவங்களா இருக்கிறோம், இதுல ஒரு இளைஞரும் இருக்கிறாரே, உறுத்தல் புரிந்து கொண்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு கட்டத்துல இந்த உறுத்தலை அகற்றணும் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லாரும் இருக்கிறாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களும் இருக்கிறாங்க. ஒரு விளக்கம் கேட்டாங்க, என் நண்பர்களே உங்கள்கிட்ட ஒரு விளக்கம் கேட்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களை சொல்லுங்களேன் அப்படின்ட்டு. அல்லாஹ் தஆலா இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. இந்த வசனத்தை ஓதி இது கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன். ஏன்னா இதில் என்ன வருது? அல்லாஹ்வுடைய வெற்றியும் உதவியும் வந்துவிட்டால் மக்கள் சார சாரையாக இந்த மார்க்கத்திலே பிரவேசிக்க ஆரம்பித்து விட்டால் நீங்கள் தஸ்பீ செய்யுங்க, பாவமன்னிப்பு தேடுங்க என்பது தான் அர்த்தம். இதை சொன்ன உடனே ஒரு சஹாபி சொன்னாங்க, இது மார்க்கம் நல்லா தலை தோங்கும், மக்களுக்கு வந்து நல்லா பரவும், நிறைய பேர் இதுக்கு வந்தா வருவாங்க அந்த மார்க்கத்துக்குள்ள அப்படின்னு தான் அறிவிக்குதுன்னாங்க. அதில் இருக்கத்தானே செய்து பரைத்தன்னாச எதுகொள்ளோன பீதீன் இல்லா அஃப்வாஜா, இந்த மார்க்கத்திலே மக்கள் கூட்டம் கூட்டம் வர வேண்டி இருக்குதுல்ல, அதைத்தான் அறிவிக்குதுன்னாங்க. உண்மைதான். இன்னொரு சாமி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கணும்னு அல்லாஹ் வாக்குறுதி வழங்கி இருக்கிறாங்க. இதான் ஜா நஸ்ருல்லாஹில் ஃபத்தஹ், வெற்றியும் அல்லாஹ் உதவி உங்களுக்கு வந்தால் அது கிடைக்க போகுதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அப்படி. இன்னொரு சாமி சொல்றாங்க, அப்படி கிடைச்சிட்டா நம்ம அல்லாஹ்வை துதிக்கணும், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, அல்லாஹ்வை துதிக்கணும் அதான் சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு கருத்து. கடைசியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வச இந்த சூரா இறங்கிய போது நீங்கள் என்ன புரிந்தீர்கள்? ஏன் ஒவ்வொரு சஹாபியும் இந்த அத்தியாயம் இறங்கிய போது என்ன புரிந்தார்கள் என்பதை சொல்லிட்டாங்கல்ல. இப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, நீங்க என்ன புரிஞ்சீங்க இந்த சூரா இறங்கிய நேரத்திலே? அவங்க சொன்னாங்க, இந்த சூரா இறங்கிய நேரத்திலே நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டும் பிரிய போகிறார்கள் என்று நான் புரிந்தேன் என்றார்கள். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தது எதற்கு? மார்க்கத்தை மக்கள் கொண்டு போய் சேர்க்க. அல்லாஹ் சொல்லிட்டான் மக்கள்லாம் அங்கே வந்துருவாங்க, இந்த மார்க்கத்துக்கு கூட்டம் கூட்டமாக வந்துருவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பணி முடிந்து விட்டது அல்லவா? அவர்கள் வந்த பணி முடிந்து விட்டால் இந்த உலகத்தை விட்டும் அவர்கள் சென்று விடுகிறார்கள் அல்லவா? ஆகவே இந்த அத்தியாயம் இறங்கியவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கொஞ்ச காலத்திலே நம்மை விட்டும் பிரிய போகிறார்களே என்று நான் புரிந்தேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க மற்றவர்களை பார்த்து, இப்போ புரியுதா உங்களுக்கு, ஏன் உங்களுக்கு மத்தியிலே இந்த இளைஞரையும் நான் அமர வைத்திருக்கிறேன் என்று அப்படின்னு சொன்னாங்க. இந்த சிறப்பு ஏன் கிடைச்சிச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனையின் வெளிப்பாடு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவங்க தானே. ஆகவே இதற்கு விளக்கம் அளிக்கிற எனது குடும்பத்தை விட்டு சொல்றேன், குர்ஆனை விட்டு செல்கிறேன், இதற்கு விளக்கம் அளிக்கிற என் குடும்பத்திலும் விட்டு செல்கிறேன். இன்னொரு ஹதீஸ் ஒன்று இருக்குது, அதை எல்லாரும் சொல்லுவாங்க. என்னது? தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களை நான் இரண்டை விட்டு செல்கிறேன். லன் ததில்லு மா தமஸ்ஸக்து பிஹுமா, அந்த இரண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒரு காலம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று சுன்னத் ரசூலிஹி, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் ஹதீஸ் பொன்மொழி அப்படின்னு இது எல்லாரும் சொல்லுவாங்க. நம்மளும் இந்த ரெண்டையும் ஏற்கிறோம், தலைமேல் வைக்கிறோம், அந்த ரெண்டையும் பின்பற்ற வேண்டும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதுவல்ல இப்ப பிரச்சனை. இந்த ஹதீது பலவீனமான ஹதீது, லைஃபான ஹதீது, மொத்தாவிலே இருக்குது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிப்பாளர் வரிசையே இல்லாம சொல்றாங்க, காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ் சொல்றாங்க. அந்த அறிவிப்பாளர் வரிசை கிடையாது. மாலிக் இமாம் தபஅ தாபிஐ. இந்த ஹதீஸ் அவங்களுக்கு வர்றதா இருந்தா இடையில ஸல்லல்லாஹு அவங்களுக்கும் இந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கும் இடையில குறைந்தது ரெண்டு பேராக இருக்கணும். ஏன்னா மாலிக் இமாமுக்கு ஒரு தாபிஐ சொல்லியிருக்கணும், அந்த தாபிக்கு ஒரு சஹாபி சொல்லியிருக்கணும். குறைந்தது ரெண்டு பேர், ரெண்டு பேர் அங்கே இல்லை. ஸல்லல்லாஹு சொன்னாங்கன்னு தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா இது பலவீனமான ஹதீது தான். ஆனால் இதை எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க. இதே ஹதீது ஹாக்கிமில் இருக்குது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறதாக, அதுவும் பலவீனமான ஹதீஸ் தான். நான் கேட்கிறேன், இந்த பலவீனமான ஹதீதை ஊர் ஃபுல்லாக சொல்றீங்களே, சரியான ஹதீதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டை விட்டு போறேன் எடுத்துக்கிறேங்க, அதுதான் ஒன்று கிதாபுல்லா அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று என் குடும்பம் அப்படின்னு சொன்னாங்களே, இதை ஏங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? அந்த ரெண்டையும் சொல்றதோட குர்ஆன் ஹதீஸை சொல்றதோட இதையும் சேர்த்து சொல்லணும் அல்லவா? குர்ஆன் ஹதீஸ் சொல்லப்பட்டதா பலவீனமான ஹதீஸ், இது சஹீஹான ஹதீஸ் அல்லவா? முஸ்லிமில் இடம் பெற்றது, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேர பிள்ளைகளாக, அதாவது இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்பவும் பிரியம் வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் பிரசங்கம் பண்ணியிருந்தாங்க, மெம்பர் படியில் ஏறி நின்றுக்கிட்டு அந்த இருவரும் இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் வர்றாங்க. சிவப்பு நிறம் கொண்ட கமீசு சட்டையை அணிந்த வண்ணம் பள்ளிக்குள்ளே நுழையிறாங்க, வர்றாங்க. சின்ன பிள்ளைகள் தானே, கொஞ்சம் தத்தி தத்தி நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு பேரையும் பார்க்கறாங்க. பிரசங்கம் நடந்துகிட்டே இருக்கு, பிரசங்கம் போய்கிட்டே இருக்கு, அந்த ரெண்டு பேரையும் பார்க்கறாங்க. இதற்கு மேலும் பிரசங்கத்தை தொடர முடியவில்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். பிரசங்கத்தை அப்படியே நிப்பாட்டுறாங்க, மெம்பர் படி இறங்குனாங்க, போனாங்க. அந்த இருவரையும் வாரி அணைத்து தூக்கி கொண்டு தங்களுக்கு முன்னாலே வைத்து விட்டு பிறகு பிரசங்கத்தை தொடங்குகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப சொன்னாங்க, அருமை தோழர்களே, இறைவன் எவ்வளவு பெரிய உண்மையை கூறிவிட்டான் திருமறையிலே பார்த்தீர்களா?
இறைவன் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுடைய பொருள் செல்வங்களும் உங்களுடைய குழந்தை செல்வங்களும் உங்களுக்கு வழங்கப்பட்ட சோதனை பொருட்கள், ஃபித்னாங்கிறான். ஆனால் அதை தான் ரொம்ப ஆசைப்படுறாங்க மக்கள், அது வேறு விஷயம். ஆனால் ஆசைப்படுங்க, ஆனால் சோதனையில் வெற்றி பெற்றுங்க. செல்வம் வேணும் வேணும், சோதனை வேணும்னு நினச்சிவிட்டு சரித்து முரணா நடந்தாக்கா வராமலே இருந்திருக்கலாம். குழந்தைகளும் அப்படித்தான். குழந்தைகள்னால மார்க்கத்தை விட்டும் விலகுகிற சூழ்நிலையெல்லாம் சிலருக்கு ஏற்படுகிறது. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. உங்களுடைய குழந்தை செல்வங்களும் பொருள் செல்வங்களும் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் திருப்பி விட வேண்டாம் என்கிறான். அதனால எல்லாம் லிமிட்டாக வச்சுக்கிறானா, செல்வமும் அப்படித்தான். ச-, அந்த வகையில் பார்க்கும்போது அந்த சல்லல்லாஹு சொல்கிறாங்க, அல்லாஹ் எவ்வளோ ஒரு உண்மையை சொல்கிறான் பார்த்தீங்களா? குழந்தை செல்வங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்ட சோதனை பொருட்கள். இப்போதான் நீங்கள் என்ன பார்த்தீங்களே, அந்த ரெண்டு குழந்தைகளையும் பார்த்தபோது என்னால் என்னுடைய சொற்பொழிவை தொடர முடியலையே, நிறுத்தின போன தூக்கின வந்து அங்கே உட்கார வச்ச பிறகுதானே நான் தொடர்றேன். எல்லாம் எவ்வளோ பெரிய உண்மையை சொல்லியிருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சமயத்தில் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தன்னுடைய தோள் புஜத்தில் தூக்கிக்கிட்டு போனாங்க. அந்த நேரத்தில் ஒரு சஹாபி பார்த்துட்டாங்க, கண்கொள்ளா காட்சி. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடம்புக்கு மேலே அமர்கிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அந்த குழந்தைக்கு கிடைத்திருக்கிறது. அவர்கள் தான் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ உடனே அதை பார்த்த உடனே இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து அந்த சஹாபி சொன்னாங்க, ரகிப்த நிஅமல் மர்கபு ரகிப்த யா குலாம், சிறுவரே எவ்வளோ பெரிய அழகான சிறந்த வாகனத்தில் நீங்கள் பயணித்து போய்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தோழரே, இந்த வாகனம் மட்டும் சிறந்ததல்ல, அதிலே வாகனிப்பவரும் சிறந்தவர் தான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிஅமர் ராக்கிபு ஹுவ அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளோ இந்த ரெண்டு பேரையும் நம்மளாம் ஏன் நேசிக்கிறோம், அஹ்லுபைத் ஏன் நேசிக்கிறோம்? எல்லாம் பலன் இருக்குதுங்க. இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் இருந்தாலும் நம்ம நேசிக்கிறோமா? ஒன்று நிச்சயங்க, என்னது? அல்லாஹ்வுடைய மஹபத் நமக்கு கிடைச்சி போச்சுங்க. ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சா நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுங்கிறதுல யாருக்காவது ஐயம் இருக்கிறதா? இல்லை, இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம இறைவனே இன்னி உஹிப்புஹுமா, இந்த இருவரையும் இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரையும் நான் நேசிக்கிறேன். அடுத்த வாசகம் ஃபஅஹிப்பஹுமா, ஆகவே இறைவனே நீயும் அந்த இறைவரை நேசிப்பாயாக. அடுத்த வாசகம் வஅஹிப்ப மன் யுஹிப்புஹுமா, இந்த இருவரையும் யாரெல்லாம் நேசிப்பார்களோ அவர்களையும் நீ நேசிப்பாயாக இறைவனே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சிட்டாங்க. இப்போ இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நம்ம நேசிச்சோன்னு வச்சுக்கிறோங்க, இந்த துவாவின் அடிப்படையில் அல்லாஹ்வின் நேசம் நமக்கு வந்துவிடும். காரணம், துவா செய்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஹ்ல பைத்துகளை நேசிக்கின்ற நல்லவர்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.